5 நாட்களாக முடங்கிய 50 குடும்பங்கள். களத்தில் குதித்த தமிழக வெற்றிக் கழகம். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தை ஒட்டியுள்ள முல்லை நகர் மற்றும் எருமை தரவை பகுதிகள் இன்று பெரும் சோகத்தில் மூழ்கியுள்ளன. சாதாரணமான மழைக்கே தாக்குப்பிடிக்க முடியாத நிலையில் கடந்த 5 நாட்களுக்கு முன்னர் கொட்டித் தீர்த்த கனமழையால் இப்பகுதிகள் வெள்ளக்காடாகி கிடக்கின்றன. இங்கு வசிக்கும் சுமார் 50க்கும் மேற்பட்ட கூலித் தொழிலாளர் குடும்பங்களின் குடியிருப்புகளை மழைநீர் முற்றிலுமாக சூழ்ந்துள்ளது. அன்றாட கூலியை நம்பி வாழும் இந்த ஏழை மக்கள் தற்போது வீடுகளுக்குள்ளேயே சிறை வைக்கப்பட்டுள்ளனர். மழை நீர் தேக்கத்தால் வெளியே செல்ல முடியவில்லை, வேலைக்குச் செல்ல முடியவில்லை. இதனால் அரிசி, பால், பருப்பு போன்ற அத்தியாவசியப் பொருட்களைக் கூட வாங்க முடியாத துயர நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். வருமானமின்றி தங்களின் அன்றாட வாழ்க்கையை தொலைத்த நிலையில் தத்தளிக்கும் இந்த மக்களின் துயரம் மனதை உலுக்குவதாக உள்ளது. 5 நாட்களாக பரிதவிக்கும் இந்த மக்களைப் பற்றி மாவட்ட நிர்வாகமோ உள்ளாட்சி அமைப்புகளோ இதுவரை கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மக்களின் துயரத்தைக் கண்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் உடனடியாக களத்தில் குதித்தனர். வீடுகளுக்குள் முடங்கியிருந்த குடும்பங்களை நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறியதோடு தங்களால் இயன்ற உதவிகளை செய்தனர். அரிசி, பருப்பு, சமையல் எண்ணெய், காய்கறிகள் உள்ளிட்ட மிக அத்தியாவசியப் பொருட்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கி முடங்கிக் கிடந்த மக்களின் பசியைப் போக்க உதவினர். தொடர்ந்து நீடிக்கும் இந்த அவல நிலையை போக்க மாவட்ட நிர்வாகம் இனியும் தாமதிக்காமல் போர்க்கால அடிப்படையில் மழை நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட மக்களின் அவசர கோரிக்கையாக இருக்கிறது.